கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக பருவம் தவறி பெய்த கனமழையின் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் குறிப்பாக சீர்காழி செம்மனார் கோயில் வைத்தீஸ்வரம் கோயில் ஆக்கூர் போன்ற பல்வேறு இருங்கா இடங்கள் திருவெண்காடு போன்ற நிறைய நிறைய இடங்கள் நிறைய பகுதிகள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது குறைந்தபட்சம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நெல் மணிகள் எல்லாம் அந்த கதிர்கள் எல்லாம் மிகவும் நாசமாக இருக்கின்றது நெல் மணிகள் எல்லாம் வந்து அத முளைத்து இருக்கிறது பார்க்கும்பொழுது அந்த நெல் மணிகள் குழந்தைகள் போன்று இருக்கின்றது அது இறந்து கிடைக்கின்ற அந்த காட்சியை தான் நீங்க பார்க்க முடியுது ரொம்ப வருத்தமா இருக்குது விவசாயிகள் கடன் வாங்கி சில பெண்கள் பேசுனாங்க நாங்க வந்து தாலி கயிறெல்லாம் நடமானம் வைத்து விட்டுதான் இந்த விவசாயத்தை நாங்கள் செய்தோம் இன்றைக்கு மழையின் காரணமாக அத்தனை பயிர்களும் அழுகி போயது எங்களை வாழ்வாதாரமே போய்விட்டது எங்களுக்கான வாழ்க்கையோட அந்த தன்னம்பிக்கை இழந்திருக்கிறோம் நாங்க எங்களுக்கான ஏதாவது பண்ணணும்ன்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள் நான் அதன் அடிப்படையில இன்றைக்கு வந்து பல்வேறு இடங்களில் நான் இன்றைக்கு சுற்றுப்பயணம் பண்ணி இந்த பா நேரடியாக பார்த்த பொழுது உண்மையாக விவசாயிகளோட பாதிப்பு என்பது மிக மோசமான பாதிப்பு வருத்தமாக இருக்கின்றது அவர்களுக்கான உரிய நிவாரணம் தொகையை கூட மத்திய அரசாங்கம் கொடுக்க மறுக்கின்றது குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் விவசாயிகளுக்கான இழப்பட்டு தொகையை கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திலும் பல்வேறு தருணங்கள்ல வந்து கோரிக்கை வைக்கின்றார் மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கூட செவி சாய்ப்பதில்லை குறிப்பாக நமது ஏழை விவசாயிகள் எல்லாம் வந்து இன்சூரன்ஸ் வந்து பாதிக்கப்படுகின்ற அந்த விளைநிலங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து கட்டுறாங்க ஆனா அதற்கான அந்த இழப்பு தொகை வந்து அது எப்போ பாதிக்கப்படும் பொழுது இழப்பு கேட்கும் போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி காது கேட்காமல் நடந்து கொள்வது என்பது ஊழல் இந்த ஊழல் என்பது கரையான் போன்று அறித்து கொண்டே இருக்கின்றது நாள்தோறும் விவசாயிகள் வாழ்வாரா வாழ்வாதாரம் என்றைக்கு பாதிக்கப்படுதோ இந்த தேசத்தின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் விவசாயிகளையும் விவசாய நிலத்தையும் இந்த மண்ணையும் காப்பாற்ற வேண்டியது எல்லாருடைய கடமை ஆனால் மோடி அவர்கள் தொழிலதிபர்களை காப்பாற்றுவது மட்டுமே குறியாக வைத்து கொண்டிருக்கிறார் விவசாய சகோதரர்கள் இன்றைக்கு செத்து கொண்டிருக்க அன்றாட பிழப்பிற்கு அவர்கள் விவசாயம் செய்தால்தான் நாம் உணவருந்த முடியும் நாம் உயிர் வாழ முடியும் அப்படிப்பட்ட நம் உயிர்களை காப்பாற்றுகின்ற விவசாயிகள் உயிரை எடுப்பது என்பது மோடிக்கு அவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கின்றது வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த பயிர் காப்பீட்டு பயிர் காப்பீட்டை குறித்து அதில் நடைபெறுகின்ற ஊழல்களை குறித்து நாடாளுமன்றத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் இளந்தளவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக நாங்கள் குரல் எழுப்ப இருக்கின்றோம் இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் என்பது மிகப்பெரிய ஊழல் சாதாரண ஊழல் அல்ல நீங்க ஏர்போர்ட் போர்ட் ரெஸ்ட் போன்ற எல்லா இடங்களையுமே வந்து பொது நிறுவனங்கள்ல நீங்க அதானி கொடுத்தது போன்று எங்களுக்கு இப்ப என்ன சந்தேகம் வருகிறது என்றால் அதானிக்கு இன்சூரன்ஸ் நிறுவனத்தையும் கொடுத்து அந்த இன்சூரன்ஸ் நம்ம நம்ம விவசாயிகள் ஏழை விவசாயிகள் கட்டுகின்ற அந்த பணத்தை பிரீமியம் அமௌண்ட்டையும் நீங்க அதானியின் பேக்கெட்லேயே கொண்டு போய் சேர்க்குறீங்கன்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழுந்திருக்கிறது ஏனென்றால் இந்த பிரீமியம் தொகையெல்லாம் நம்ம இன்சூர் நம்மள எல்ஐசி நம்ம பொதுத்துறை நிறுவனமான அந்த பிரீமியம் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல நம்ம நம்மளோட விவசாயிகளோட அரசாங்கத்தோட பணம் வந்து அங்கே இருக்கும் ஏனென்றால் மாநில அரசாங்கம் ஒரு தொகையை கொடுக்கின்றது மத்திய அரசாங்கம் ஒரு தொகையை கொடுக்கின்றது விவசாயிகள் அவங்க பிரீமியம் கட்டுறாங்க இதெல்லாம் சேர்ந்து வாங்கிட்ட பிறகு அவர்கள் பாதிக்கப்படும் போது இழப்புத் தொகை கொடுக்க கொடுக்க வேண்டும் என்பது நியாயமான விஷயம் ஆனால் இந்தியா முழுவதும் இந்த இந்த ஃப்ராடு வந்து பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு பிரீமியம் தொகை தருவதில்லை இதை குறித்து மிகப்பெரிய ஒரு புரட்சிக புரட்சியாக இன்றைக்கு வந்து போராட்டம் நடத்த வேண்டி இருக்கிறது அதன் அதன் ஒரு தான் ஹரியானா உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் இருக்கின்ற விவசாயிகள் வந்து டெல்லியை முட்டுகையிட்டு இந்த பிரீமியம் தொகைக்காக இந்த காப்பீட்டு தொகைக்காகவும் சேர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் மத்திய அரசாங்கம் வழக்கம் போல செவி சாய்ப்பதில்லை நாங்கள் இந்த விஷயத்தை விடப்போவதில்லை இந்த பிரீமியம் தொகை அதாவது தன் வாழ்நாள் முழுவதும் சேர்த்து வைத்த பணத்தை விவசாயிகள் கட்டி அந்த பிரிமியம் தொகையை யாரு இந்த நாட்டில் கபலீகரம் செய்து கொள்ளடித்து செல்கிறார்கள் என்ற விஷயத்தை நாங்கள் கண்டறிவோம் அதற்கான கேள்வியை மரியாதைக்குரிய மாண்பு மிகு பிரதம மந்திரியிடம் எழுப்புவோம் நீங்கள் இந்த தேசத்தின் விவசாயிகளையும் விவசாயத்தையும் காப்பாற்றவில்லை என்றால் இந்த தேசம் முற்றிலும் அழிந்து போகும் இது கண்கூடாக நான் வந்து இங்க பார்த்தது ஒவ்வொரு நாளுமே விவசாயிகள் குடும்பம் அழுதுகொண்டே இருக்கின்றது அவர்கள் காப்பாற்ற வேண்டிய ஒட்டுமொத்த தேசத்தின் கடமை இளந்தலைவர் ராகுல் காந்தி தொடர்ச்சியாக இதற்காக குரல் கொடுப்பார் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது